28 நவம்பர் இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு அப்டேட்டு. அண்ணாமலை அவர்கள் வந்து ரொம்ப மனசை திறந்து அரசியல் அவருடைய அனுபவம், அவரோட பார்வை, அரசியலை பற்றின அவரோட புரிதல், அவரோட எதிர்பார்ப்பு, இது எல்லாத்தையும் ரொம்ப டீட்டெயில்டாக ஒரு 2-3 பக்கத்துக்கு வந்து ஆர்டிக்கலாக எக்ஸ்க்ளூசிவாக லிங்க்டின்ல ஷேர் பண்ணியிருக்காரு. இது வந்து எப்படி எவ்வளோ ஆழமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 2-3 மணி நேரம் பேசினா எவ்வளோ விஷயத்தை வந்து உள்ளடக்க முடியுமோ அவ்வளோ விஷயத்தை வந்து எழுத்துக்களில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. பொதுவாக வெளியே நிறைய பேருக்கு தெரியல. நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, அதை டீட்டெயில்டாக நான் என்ன பண்ணுறேன்னா, அதை முடிஞ்ச வரைக்கும் அதோட சாரம் அர்த்தம் மாறாதபடி நான் தமிழாக்கம் பண்ண முயற்சி பண்ணுறேன். இதுதான் எனக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்டு. இவ்வளோ தூரம் ஒரு மனசுலேருந்து எழுதியிருப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல அது படிக்கும்போது. அதான் எனக்கு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாசிட்டிவ் பாலிடிக்ஸ். ஒருவேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அடுத்தடுத்த போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். அந்த ஸ்ட்ரைட்டாக அந்த ஆர்டிகல்குள்ளே போயிடுறேன். அந்த ஆர்டிகல் லிங்க்கும் ஷேர் பண்ணிடுறேன். இங்கிலீஷில் அதோடைய ஃபுல் வெர்ஷன், ரா வெர்ஷன் படிக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த லிங்க்கில் போய் படிச்சுக்கோங்க. ஸோ தலைப்பு வந்து I am not perfect, nobody is, let's build India anyway. So நான் Perfect கிடையாது, யாருமே Perfect கிடையாது அப்படி சொல்ல போனால். ஆனால் அதுக்காக நம்ம வந்து இந்தியா வளர்க்காம இருக்க முடியாது இல்லையா? ஸோ நம்ம இந்தியாவை முன்னேற்றுறதுக்கு அதுக்கு உண்டான வேலையை பார்ப்போம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. ஃபஸ்ட்டு ஒரு கோட்டோட ஆரம்பிக்கிறாரு. லார்ட் ஷூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவரோட quote, to lead people walk behind them அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ நீங்கள் வழி நடத்தணும்னு சொன்னால் நீங்கள் மக்கள் பின்னாடி போங்க அப்படிங்கிறாங்க. அதுதான் வந்து அது பயங்கரமான கோட்டாக இருக்குது. நான் என்னோட ஒப்பீனியன்லாம் நான் தள்ளி வச்சிடறேன். அது கடைசியில் வேணால் நான் எனக்கு என்ன தோணுச்சுங்கிறத சொல்கிறேன். இப்போ நான் அது என்ன இருக்கோ அதை அப்படியே வாசிக்கிறேன் நான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து நான் ஒன்றும் ரகசியமாக நான் வந்து Perfect இல்லை அப்படிங்கிறத நான் ரகசியமாக ஒளிஞ்சிருந்து நான் சொல்கிற விஷயம் கிடையாது. நான் என்ன பண்ணுறேன்னா, 100 கோடி மக்கள் முன்னாடி வெளிப்படையாக நான் வந்து உண்மையை ஒத்துக்கிறேன். பப்ளிக் லைஃபுங்கிறது அவ்வளோ மன்னிக்காத ஒரு பப்ளிக் லைஃப். ஏன்னா இங்கே ஒரு சின்ன தப்பு இருந்தாலே அதை வந்து பெரிய வீக்னஸாக பார்க்கக்கூடிய ஒரு உலகம், கிண்டல் பண்ணக்கூடிய ஒரு உலகம். அப்படிப்பட்ட ஒரு உலகத்துக்கு முன்னாடி நான் வந்து எனக்கு தெரியலை அப்படின்னு நான் சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட பொலிட்டிக்கல் சூசைடு தான் நிறைய பேர் நினைப்பாங்க. இருந்தாலும் நான் என்ன பண்ணுறேன்னா, சென்டர் ஆஃப் the அரேனாலேருந்து நான் சொல்கிறேன், I am not பெர்ஃபெக்ட்னு சொல்கிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறது. சரி, நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அதுவும் நான் ஒளிச்சு மறைச்சலாம் சொல்ல, ஓப்பனாக தான் சொல்கிறேன். எனக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியாது, நான் Perfect கிடையாது, நீ ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், நம்ம நாடு அவ்வளோ பெரிய நாடு, இது அவ்வளோ காம்ப்ளெக்ஸான நாடு, அவ்வளோ நுணுக்கங்கள் இருக்கிற நாடு. அப்போது இந்த இடத்துல வந்து அவ்வளோ வழிகள் நிறைஞ்ச நாடு. அப்போ இந்த இடத்துல யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு எல்லாமே தெரியும், என்னால் எல்லாமே பண்ண முடியும்னு சொன்னாங்கன்னு சொன்னால், ஒன்று அவங்க அவங்களே ஏமாற்றிக்கிறாங்க, இல்லை மக்களை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். என்கிட்ட மேஜிக் வாண்டுலாம் கிடையாது, எல்லாத்தையும் சரியும் பண்ண முடியாது, எனக்கு எல்லாமே தெரியவும் கிடையாது. அதனால் இதுதான் நிதர்சனம் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அவர் சொல்கிறாரு, நீங்கள் கொஞ்சம் ஃபேமஸான கொஞ்சம் தெரிஞ்ச ஒரு அரசியல்வாதி ஆன உடனேயே உங்களை எல்லாரும் எப்படி எல்லாரும் உங்களை வந்து வித்தியாசமாக பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்லணும்னு எதிர்பார்க்குறாங்க. உங்ககிட்ட எல்லாத்துக்குமே பதில் இருக்குது, உங்களுக்கு எல்லாத்துக்குமே உங்ககிட்ட தீர்வு இருக்குது, அதுவும் உடனடியாக தீர்வு இருக்குது, அதுவும் கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் அந்த தீர்வை சொல்லணும்னு எதிர்பார்க்குறாங்க. இன்ஃபேக்ட் உங்களை அப்படி தான் ட்ரெயினும் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு மிஷின் மாதிரி இருக்கணும். ஏன்னா உலகத்தில் எல்லாத்துக்கும் வந்து பல குழப்பங்கள் இருக்குது, பல பிரச்சனைகள் இருக்குது, பல கேள்விகள் இருக்குது. ஆனால் நீங்கள் எப்படி இருக்கணும்னா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி கான்ஃபிடென்ட்டாக எதுவுமே பிரச்சனை இல்லாதபடி தான் நீங்கள் உங்களுக்கு காமிச்சிக்கணும்னு தான் நீங்கள் ட்ரெயின் பண்ணப்படுறீங்க. ஏன்னா உங்களோட சின்ன சர்க்கிளோ இல்லை உங்கள் சின்ன நீங்கள் ஒரு செகண்ட் யோசிச்சிங்கன்னா கூட, கொஞ்ச நேரம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா கூட அதை ஜூம் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா அதை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஏன் யோசிச்சார், என்ன பண்ணுறாருன்னு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அவ்வளோ ஒரு ரிஸ்க் இருக்குது, அவ்வளோ வல்னரபிலிட்டி இருக்குது. அதனால் இப்படி தான் ட்ரெயின் பண்ணப்படுறாங்க அப்படிங்கிற அரசியலை பற்றி. ஆனால் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும், நான் மிஷின் கிடையாது இல்லையா, இது தெரிஞ்ச விஷயம் தானே. நான் ஒரு சில நாள் நைட்டெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா யோசிச்சு பார்ப்பேன். ஒரு ரிப்போர்ட்டை என் கை முன்னாடி இருக்க ரிப்போர்ட்ஸ்லாம் வச்சு யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு தோணும், இது நம்மளாலலாம் சரி பண்ண, நம்ம தனியாலாம் இதை சரி பண்ண முடியாது, இது அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது, நம்ம எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்மளுக்கு தீர்வு கிடையாது. என்னதான் நான் நிறையா படிச்சிருந்தாலும் சரி, நிறையா அனுபவம் இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் இது வந்து எல்லாத்துக்கும் தீர்வாக முடியாது, எல்லாரும் சேர்ந்து தான் இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும். இப்போ வந்து ஒரு விவசாயத்தில் வந்து கடனில் இருக்கிற ஒரு விவசாயியோட கஷ்டமாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு 10 தடவை இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலை கிடைக்காத ஒரு வேலை இல்லாத பட்டதாரியோட பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து காசு இல்லாமல் ஒரு அம்மா வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டவா, இல்லாட்டி அந்த பணத்தை வந்து ரெண்ட்டு கொடுக்கவா வாடகை கொடுக்கவான்ற குழப்பத்தில் இருக்கிற ஒரு அம்மாவோட வலி, இந்த வழியெலாம் எனக்கு எப்படி புரியும், இந்த பிரச்சனைகள்லாம் என்னால் எப்படி ஆழமாக யோசிச்சு நான் தனி மனிதனா எப்படி தீர்வு கொடுக்க முடியும் நான் நைட்டுக்கு வந்து யோசிப்பேன். அதுவும் முக்கியமாக நம்ம நாடு மாதிரி பெரிய நாடுக்கெல்லாம் வந்து ஒரே ஒரு தராலேயோ இல்லை ஒரு மனிதர்னாலேயோ இல்லை ஒரு மூளைனாலேயோ இதை சால்வ் பண்ணவே முடியாது. ஏன்னா நம்ம நாடு எவ்வளோ பெருசுன்னு பாருங்களேன், ஆயிரக்கணக்கான மொழிகள் இருக்குது, ஆயிரக்கணக்கான நடைமுறைகள் இருக்குது, பழக்க வழக்கங்கள் இருக்குது, சாப்பாடு இருக்குது, கலாச்சாரம் இருக்குது, இவ்வளோ எல்லாம் சேர்ந்து இருக்குது. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டில் வந்து ரொம்ப யுனிக்கான நாடு. இங்கே வந்து நாய்ஸும் மியூசிக்கும் சேர்ந்து வந்து இயங்கக்கூடிய ஒரு நாடு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பரந்து விரிந்த நாடில் ஒரே ஒரு தலைவனாலேயோ இல்லை ஒரே ஒரு இடத்துல ஒரு டீம் உட்காந்து ஏசி ரூமுக்குள்ளே உட்காந்து இந்த மொத்த நாட்டுக்கும் இந்த எல்லா பலதரப்பட்டவங்களுக்கும் தீர்வு எப்படி ஒரு இடத்துல உட்காந்து ஒருத்தரால் எப்படி கொடுக்க முடியும், அது சாத்தியமே இல்லை அப்படிங்கிறாரு. சரி, இப்போ நான் சொன்ன பிரச்சனையை வந்து எப்படி இப்போ நம்ம கையாண்டுட்டு இருக்கோம்னு பார்த்தோன்னு சொன்னால், நம்ம இல்யூஷனை வச்சு தான் கையாண்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறாரு. அப்போ இல்யூஷன் என்ன அர்த்தம் நம்ம தோராயமாக பார்த்தோம்னு சொன்னால் மாயைன்னு நம்ம சொல்லலாம். கற்பனை கிடையாது, மாயை மாதிரி இருக்குது ஆனால் இல்லை, அந்த மாதிரி தான் நம்ம கையாண்டுட்டு இருக்கோம். ஸோ என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போது ஒரு பிரச்சனை இருக்குது நம்ம நாட்டில் வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது, இல்லாட்டி வந்து பண வீக்கம் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு சமுதாயத்தில் பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனை இருக்குதுங்கிற இருக்கும்போது நம்ம முன்னாடி ரெண்டு வழிமுறைகள் இருக்குது இதை கையாளுறதுக்கு. ஒரு வழிமுறை என்னென்னா, மக்களோட மக்களாக போய் உட்காந்துட்டு தலைவர்கள் இல்லை அரசியல்வாதிகள், எனக்கும் தெரியல என்ன பண்ணுறதுன்னு, நானும் உங்களை மாதிரி ஒரு மனுஷன்தான், சொல்லுங்கள் இதுக்கு என்ன தான் தீர்வு, எல்லோரும் சேர்ந்து முடிவெடுப்போம், இதை சரி பண்ணுவோம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறதுங்கிறது ஒரு வழிமுறை. இன்னொரு வழிமுறை என்னென்னு சொன்னால், ஒரு மீட்டிங்கை கூப்பிட்டு ஒரு என்ன எப்படி இதை வந்து அட்ரஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு லைன் ஒன்று டிராஃப்ட் பண்ணி இது ஒரு ஸ்டோரியாக ட்ரீட் பண்ணி மக்களுடைய பார்வையில் இந்த பிரச்சனையை எப்படி போக்குறதுன்னு யோசிக்கிறதுங்கிறது ஒரு வழிமுறை. ஆனால் துரதிருஷ்டவசமாக இப்போ எல்லா பிரச்சனைகளுமே இப்போ நான் சொன்ன ரெண்டாவது வழிமுறை மூலமாக தான் நம்ம வந்து கையாண்டுட்ருக்கோம்.
என்ன பண்ணுறோன்னு சொன்னால், இது எப்படி வந்து நாளைக்கு ஹெட்லைனில் இந்த பிரச்சனை போய் உட்காரும், அந்த ஹெட்லைனில் இருக்கிறதுக்கு வந்து எப்படி வந்து அந்த ஹெட்லைனில் உள்ள பிரச்சனையை போக்குறது, சேனலில் இதை யார் பேச போகிறா, சேனலில் எப்படி இதுக்கு வந்து ஒரு அப்ரோச் கொடுக்கலாம், இப்படி தான் வந்து அப்ரோச் நடந்துகிட்ருக்குது. இது ஒரு சில டிவி சேனல்ஸ், மீடியா சேனல்ஸ் ஒத்துக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து ப்ரெஷர் பண்ணி ஒத்துக்க வைக்கிறாங்க. மொத்தத்தில் என்னென்னு சொன்னால் சத்தம் ரொம்ப ஜாஸ்தியாயிருது. அப்போ டிவி சேனலில் ப்ரைம் டைமில் பெருசாக ஒரு டிபேட் நடத்தப்படுது. யாராவது சொல்கிற ஒரு வார்த்தையை வந்து நம்ம ரொம்ப ஜூம் பண்ணி அதுக்கு ஒரு அடையாளப்படுத்தி அது ஒரு பெரிய பிரச்சனையாக ஆக்கி திசை திருப்பி அந்த சத்தம் பயங்கர அதிகமான சத்தமாக வந்து உருவெடுத்து அப்போது சமுதாயத்தில் இந்த நியூஸ் சேனல் எல்லாத்து மூலமாகவும் மிகப்பெரிய சத்தத்தை உருவாக்கி அந்த சத்தத்தின் பேரில் கடைசியில் அந்த சத்தம் முடியும் போது அந்த பிரச்சனை வந்து போன மாதிரியான ஒரு மாயை உருவாக்கிடுறோம். ஆனால் களத்தில் ஏதாவது மாற்றம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. முதல்ல நான் சொன்ன மாதிரி, அதாவது அந்த வேலைவாய்ப்பு பிரச்சனையோ, அது அந்த பையன் வேலைவாய்ப்பு இல்லாத பையன் கஷ்டத்துலேயே தான் இருப்பான், விவசாயி கஷ்டத்துலேயே தான் இருப்பார், அந்த அம்மா கஷ்டத்துலேயே தான் இருப்பாங்க. ஆனால் இது அந்த உருவெடுத்த அந்த பிரச்சனை மட்டும் காணாமல் போயிருக்கும். ஆனால் களத்தில் எல்லாமே அப்படியே தான் இருந்துகிட்ருக்கும். இதுதான் வந்து இப்போ நடந்துகிட்ருக்க ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு செயல்முறை. ஸோ நான் வந்து ஒரு கோவத்தோடு சொல்கிறேன், கூடயே நான் ஒரு பொறுப்போடையும் சொல்கிறேன். நிறையா அரசியல்வாதிகளும் சரி, நிறையா இந்த பப்ளிக் சர்வீஸில் இருக்கிறவங்களும் சரி, இந்த ஒரு ஆட்டத்துக்கு வந்து ரொம்ப பழகி போயிட்டாங்க, ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆகிட்டாங்க இந்த ஆட்டத்துக்கு. என்ன ஆட்டத்துக்கு? ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னால் அந்த பிரச்சனையை தீர்க்கிற வழிமுறை என்னவா இருக்குதுன்னு சொன்னால், மக்கள் இந்த பிரச்சனையை எப்படி பார்க்க போகிறாங்க, மக்கள் இந்த பிரச்சனையை எப்படி அணுக போகிறாங்க, மக்கள் இந்த பிரச்சனையை மூலமாக எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்கிறது தான் அவங்களோட முழு கவனமே இருக்குது. அப்போது அதை அட்ரஸ் பண்ணி அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு மாய ஒரு தோற்றம் கொடுத்து அதை சரி பண்ணுறதுல தான் வந்து அந்த ஆட்டம் தான் இப்போ நடந்துட்டுருக்கு. துரதிருஷ்டவசமாக எல்லாரும் அந்த ஆட்டத்தில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காங்க, ரொம்ப அதுவே முக்கியமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து சுத்தமாக அதில் உடன்பாடே கிடையாது. இதனால நம்ம ஒரு மாய உலகத்திலே வாழ்கிறோமே ஒழிய நிஜத்தில் களத்தில் அந்த பிரச்சனை தீர்வடைகிறது இல்லை. நான் என்ன கேட்டுக்கிறேன்னு சொன்னால், மக்களாகிய நீங்களுமே என்ன பண்ணிடாதீங்கன்னா, இந்த ஒரு ஆட்டத்துக்கு நீங்களும் கம்ஃபர்டபுள் ஆகிடாதீங்க, நீங்களும் இந்த ஆட்டத்துக்கு வந்து பழகி போயிடாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிறார். இப்போ நான் வந்து எனக்கு தெரியல, இது எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியலேன்னு நான் சொல்கிறேன்னு சொன்னால் அது வந்து என்னோடய வீக்னஸ் கிடையாது, இது ஒரு வழிமுறை. இது மூலமாகவும் நம்ம அந்த பிரச்சனையை சரி பண்ணலாம். எனக்கு ஒழுங்காக புரியலேன்னு சொன்னால் என் கூட உட்காருங்க, என் கூட உட்காந்துக்கிட்டு எனக்கு நீங்கள் வந்து சொல்லுங்கள், எனக்கு என்ன தெரியலையோ, எனக்கு ஒரு குறிப்பிட்ட பார்வை தான் இருக்கும். அப்போ எனக்கு தெரியாதது, என் கண்ணில் படாத விஷயங்கள் எனக்கு சொல்லுங்கள். எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி இதுக்கு என்ன தீர்வுன்னு நம்ம கண்டுபிடிப்போம். கண்டுபிடிச்சி நம்ம அந்த தீர்வை வந்து கொண்டு வருவோம். இப்போ நான் தெரியலேன்னு சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் கையை தான் நீட்டுறேன், கை கொடுக்கறதுக்காக கை நீட்டுறேனே தவிர தெரியலேங்கிறது வந்து ஏன் தோலை தட்டிட்டு போகிறது கிடையாது அப்படிங்கிறார். இது வந்து இங்கிலீஷில் உள்ள வாக்கியமாக இருக்குது. அதாவது it is a hand extended not a shoulder shrugged அப்படிங்கிறார். அப்போது தெரியலன்னு சொன்னால் நான் தட்டி கழிச்சுட்டு நான் பிரச்சனையை தட்டி கழிச்சுட்டு போகிறேன்னு அர்த்தம் கிடையாது, நான் கை நீட்டுறேன்னு அர்த்தம். எல்லோரும் சேர்ந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவோன்னு அர்த்தம். அந்த வழிமுறையில் நம்ம வந்து இங்கே அரசியல் ஒரு கலாச்சாரத்தை மாற்றணும் அப்படிங்கிறாரு. ஸோ இந்த நான் சொல்லப்படுற இந்த மாற்று கலாச்சாரம் இருக்கு இல்லையா, இது எப்படி இருக்கணும்னு நான் சொல்கிறேன்னு சொன்னால், நான் எதிர்பார்க்குறேன்னு சொன்னால், நான் கற்பனை பண்ணுறேன்னு சொன்னால், விவசாயத்தில் ஒரு பிரச்சனை வருதா, அந்த டிஸ்கஷனில் யார் சத்தமாக பேசணும்னு சொன்னால் விவசாயத்தில் சிறந்து விளங்குறவங்க தான் சத்தமாக பேசணும். ஒரு அக்ரோனாமிஸ்ட் பேசணும், அங்கே லோக்கலில் இருக்க அட்மினிஸ்ட்ரேட்டர் பேசணும். யார் வந்து களத்தில் முட்டி வரைக்கும் சகதியில் இருந்து வேலை பண்ணிட்டு இருக்காங்களோ அந்த விவசாயியோட குரல் தான் சத்தமாக இருக்கணுமே ஒழிய ஒரு பிஆர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டோ ஒரு மீடியா சேனல் அவங்களோட சத்தம் வந்து சத்தமாக கேட்கக்கூடாது. இதுதான் நான் கற்பனை பண்ணுற ஒரு அரசியல் கலாச்சாரம் அப்படிங்கிறாரு. அதே போல் ஒரு கல்வியில் ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னால் நம்ம உடனே அதுக்கு ஒரு ஸ்கீம் ஒரு கொண்டு வந்து அதுக்கு ஒரு ஸ்லோகன் ஒன்று ரெடி பண்ணி அதை மக்கள்கிட்ட சொன்னால் அந்த பிரச்சனையை முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நான் அப்ரோச் இருக்கக்கூடாது. நம்ம நிஜமாலுமே கஷ்டப்படுற டீச்சர்ஸ் உட்கார வச்சு அவங்களுக்கு என்ன தான் பிரச்சனை, ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார வச்சு அவங்களுக்கு என்ன பிரச்சனை, பேரண்ட்ஸ் உட்கார வச்சு அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறதெல்லாம் ஆழமாக யோசித்து அதுக்குண்டான தீர்வு கண்டுபிடிக்கிறது தான் எஜுகேஷன் நம்ம பண்ணுற தீர்வாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சமுதாய நல்லிணக்க பிரச்சனை வருதுன்னு சொன்னால் அதுக்கு உடனே ஒரு கவுண்டர் நரேட்டிவ், இன்னொரு ஆங்கிளில் அந்த பிரச்சனையை திசை திருப்புறதுங்கிற தீர்வாக இல்லாமல் அந்த மக்களோட உட்காந்து உங்களுக்கு ஏன் பயமாக இருக்குது, இந்த பயத்தை போக்குறதுக்கு நீங்கள் வந்து பாதுகாப்பாக உணர்றதுக்கு என்ன மாதிரியான தேவைகள் வேணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான டிஸ்கஷன் வரணுங்கிறதான் நான் கற்பனை பண்ணுற ஒரு பொலிட்டிக்கல் கல்ச்சரோட சேஞ்ச் அப்படிங்கிறது. அந்த ஒரு கலாச்சாரத்தில் மீடியா எப்படிப்பட்டதாக இருக்கணும்னு சொன்னால் யார் சத்தமாக பேசுகிறாங்களோ அவங்கக்கிட்ட மைக்கு போகிறதா இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கணும். மீடியா என்ன இருக்குதோ அதை வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மீடியாவாக மீடியா இருக்கணும். அதான் வந்து நான் அந்த ஒரு அரசியல் கலாச்சாரத்தில் இருக்க போகிற மீடியா அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறார். என்னோடய அனுபவத்தில் நான் ஒன்று சொல்கிறேன். நான் எப்பெல்லாம் இந்த மாதிரி வெளிப்படையாக எனக்கு இந்த விஷயம் தெரியல, எனக்கு என்கிட்ட இதுக்கு வந்து தீர்வு கிடையாது அப்படின்னு நான் வெளிப்படையாக சொல்கிறேனோ அப்போ மக்கள் வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா என்கிட்ட இருந்து விலகி போகிறது கிடையாது. இப்படி நான் சொன்ன உடனேயே அவங்க அவங்களுடைய காம்னஸ் ஆயிடுறாங்க, அவங்க வந்து கொஞ்சம் வெளிப்படை ஆயிடுறாங்க, அவங்க கொஞ்சம் இலகுவாக மாறிடுறாங்க, சாஃப்ட் ஆகிடுறாங்க. அவங்க என்கிட்ட வர்றாங்க, வந்து உட்காந்து ஹானஸ்ட்டாக என்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் என்னுடைய அனுபவம். இப்படி சொன்ன உடனே எல்லோரும் கிளம்பி போயிடுவாங்க, நம்மளை தப்பாக நினைப்பாங்க அப்படிங்கிறது கிடையாது. என்னோடய அனுபவத்தில் இப்படி சொன்னதுக்கப்புறமா ஒரு ஹானஸ்டான கான்வர்சேஷன் ஆரம்பிக்குது அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி நான் ஹானஸ்ட் கான்வர்சேஷன் பேசும்போது ஒருத்தர் சொல்கிறாரு, நான் எப்படி மணிக்கணக்காக ஒரு க்யூவில் நின்று ஒரு டாக்குமெண்ட்டுக்காக கஷ்டப்பட்டேன், ஆனால் கடைசியில் அந்த டாக்குமெண்ட்டே எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை சொல்கிறாரு. அதே போல் ஒரு தொழிலதிபர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், ஒரு சின்ன ரூல் கொண்டு வந்தாங்க, அதில் என்னோடய மொத்த லாபமுமே அடிபட்டு போச்சு அப்படின்னு சொல்லி அதை பற்றி சொல்கிறாங்க. ஒரு சின்ன பொண்ணு ஒரு பெரிய வீடு கட்டுறதோட கனவு, அதில் உள்ள பிரச்சனையை பற்றி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஹானஸ்ட் கான்வர்சேஷன் வரும்போது அவங்க வந்து எல்லாருமே அவங்க ஓப்பன் அப் பண்ணி அவங்களோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இது நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னு சொன்னால், இது வெறும்னு ஒரு மீடியாவுக்கு இது எப்படி நம்ம ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறதுக்கான ஒரு கிளிப்பிங்காக பார்க்காம இதுக்கு எப்படி தீர்வு பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் அந்த அரசியல் கலாச்சாரம் மாறும் அப்படிங்கிறாரு. நம்ம நாடு வந்து மிகப்பெரிய நாடு, ரொம்ப அழகான நாடு, நிறைய காயங்கள் இருக்கிற நாடு. இப்போ நம்ம நாட்டில் வந்து நிஜத்தில் சரி பண்ண வேண்டிய அரசியல் தான் தேவை. இன்னும் நம்ம வந்து ஒரு மீடியா ஷோ மாதிரியோ ஒரு பெர்செப்ஷன் பேட்டில் மாதிரியோ எடிட்டடு கிளிப்பிங்ஸை வச்சோ நம்ம வந்து அரசியலை நகர்த்திட்டு இருக்க முடியாது. எப்படி நடக்குதுன்னு சொன்னால், அரசியல் வாழ்க்கை எந்த அளவுக்கு சுருங்கிருச்சுன்னு கேட்டிங்கன்னா, டெய்லி ஒரு ஷோ பண்ணணும், ஒரு தலைவர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவார், அந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்து மக்கள் வந்து கைதட்டி விசிலடித்து ஆர்கியூ பண்ணி சண்டை போடுவாங்க. இதுதான் நடந்துகிட்ருக்கு. இப்போ மக்கள் எல்லாருமே வந்து இந்த மாதிரி பார்க்குறதுக்காகவும் கைதட்டுறதுக்காகவும் மட்டும் இருக்கக்கூடாது. எல்லோரும் கலந்து எல்லோரும் சேர்ந்து இந்த பிரச்சனைகளை சரி பண்ணுற ஒரு அரசியல் கலாச்சாரம் வரணும். எனக்கு வந்து போஸ்டரில் என்னோடய ஃபோட்டோ பெருசாக இருக்கிற மாதிரி, தலைப்புச் செய்திகளில் என் பேர் வர்ற மாதிரி, மேடைகளில் ஏறி எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் அவங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அப்படின்னு வந்து வசனம் பேசக்கூடிய தலைவராக இருக்க விருப்பம் இல்லை. எனக்கு வந்து ஒரு சின்ன ரூமில் ஒரு 10 பேர் கூட உட்காந்து அவங்க பிரச்சனை என்னங்கிறத ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்ன தீர்வு பண்ணுறதுங்கிறத பிளான் பண்ணி அதுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக இருக்கணும்னு தான் நான் விருப்பப்படுறேன். ஏன்னா இந்த ரெண்டில் இந்த சின்ன ரூமில் மக்களோட சேர்ந்து அவங்க பிரச்சனைகளை கேட்டு நம்ம சொல்கிற ஐடியாவை அவங்க உடச்சி சுக்குநூறாக்கி அவங்க ஆர்கியூ பண்ணி அதுக்கு பதில் நம்ம வந்து சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து பண்ணுறது இருக்கு இல்லையா, அது வந்து அவ்வளோ சுலபம் கிடையாது. ஏன்னா நம்ம சொல்கிறத வந்து அவங்க எதிர்த்து பேசணும், அதை நம்ம திரும்ப பேசணும், எது நல்லதுன்னு சொல்லி முடிவு பண்ணணும். இது வந்து அவ்வளோ கஷ்டமானது. இன்னொன்று வந்து மேடைகளில் ஏறி அலங்காரமாக பேசிக்கிட்டு வீரவசனம் பேசிக்கிட்டு மக்கள் கைதட்டிட்டு போகிறதுங்கிறது வந்து சுலபம். ஆனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி மக்களோட சேர்ந்து நம்மளோட ஐடியாஸை வந்து அவங்களும் ஆர்கியூ பண்ணி இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுக்குறதா வந்து நாட்டை முன்னேற்றும். அதை தான் நானும் விரும்புகிறேன் அப்படிங்கிறார். ஒரு உண்மையான தலைவன் யாருன்னு சொன்னால் வெளிப்படையாக மக்கள் மத்தியில் நின்று எல்லா பிரச்சனைகளையும் சேர்ந்து சந்தித்து அதுக்கு தீர்வு காண்றவன் தான் உண்மையான தலைவன். ஒரு அரசியல் நரேட்டிவில் கோரியோகிராஃப் பண்ண ஒரு நரேட்டிவில் ஆடிக்கிட்டு மீடியாவை வந்து ஒரு ஷீல்டு மாதிரி பயன்படுத்திக்கிட்டு தன்னோட இமேஜ் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு மீடியாவை ஷீல்டாக பயன்படுத்தி நரேட்டிவை வந்து செட் பண்ணி ஒரு இமேஜை பில்டு பண்ணுறவர் ட்ரூ தலைவர் கிடையாது. கேள்விகள் கேட்கட்டும், என்னோட தவறுகளை நான் ஒத்துக்கிறேன், எல்லாரும் சேர்ந்து பிரச்சனைக்கு நிஜமான தீர்வை யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையான தலைவன். நான் அந்த மாதிரி தலைவனாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். என்னை எல்லாரும் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன்னு சொன்னால், அவர் வந்தாருப்பா 100 கோடி மக்கள் முன்னாடி வெளிப்படையாக நின்று ஆமாம் எனக்கு தெரியாது, ஆமாம் எனக்கு இது புரியலை அப்படின்னு வெளிப்படையாக உண்மையை ஒத்துக்கிட்டு, ஆனால் அதே சமயத்தில் அதுக்குண்டான வேலைகளை பண்ணி அந்த சொல்யூஷனை கண்டுபிடிச்சி மக்களுக்கு மாற்றத்தை கொண்டு வர்ற ஒரு தலைவராக இருக்கணுங்கிறத நான் விரும்புகிறேன். நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன், நேர்மையாக இருப்பேன், உண்மையாக இருப்பேன். அதே சமயத்தில் தீர்வு கண்டுபிடிக்கிறது நான் வேலை பண்ணுவேன். இப்படிப்பட்ட தலைவராக இருக்கணும்னு தான் ஞாபகம் வச்சுக்கப்படணும்னு தான் நான் வந்து விரும்புகிறேன் அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி நான் பண்ணுறதுனால, இந்த அப்ரோச்னால என் வீக்னஸ் வெளியே தெரியுமா? தெரியட்டும், நான் அதை பற்றி கவலைப்படலை. எனக்கு அவ்வளோ அதிகமான கைத்தட்டுகள் வராதா? பரவாயில்ல. எனக்கு கைத்தட்டுகள் வரலனாலும் பரவாயில்ல. அவ்வளோ ஈஸியாக நான் வந்து ஃபேமஸ் ஆக முடியாதா? அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஒரு சிலருடைய ஆதரவை நான் இழக்கிறேன்னா அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா நம்ம நாடு மிகப்பெரிய நாடு. இங்கே வந்து எது தான் ரொம்ப முக்கியம், எந்த தலைமை தான் ரொம்ப முக்கியம்னு சொன்னால், பிரச்சனையே இல்லாமல் எல்லாத்துக்கும் வந்து தீர்வு அப்படின்னு சொல்லி ஒரு இமேஜ் காட்டக்கூடிய தலைவன் வந்து இப்போ நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம நாட்டில் இருக்க பிரச்சனைகளுக்கு யார் தேவைன்னு சொன்னால், இதயத்தை திறந்து கைகளை நீட்டி நான் இருக்கேன், நான் உங்கள் பிரச்சனைகளை கேட்குறேன், எல்லோரும் சேர்ந்து இந்த பிரச்சனையை சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிற தலைவர் தான் நம்ம நாட்டுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிக்கலை முடிக்கிறார். ஸோ எனக்கு வந்து இந்த ஆர்டிக்கல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ரொம்ப ஒரு க்ளோஸ் டு ஹார்ட்லேருந்து அவர் வந்து எழுதின மாதிரி எனக்கு ஃபீல் பண்ண முடிஞ்சுது. நீங்கள் எப்படி ஃபீல் நினச்சிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு இந்த எழுத்துக்களில் உள்ள மதிப்பு ஏன் கூடுது இல்லை அப்படின்னு சொன்னால், ஒரு தடவை நான் குருமூர்த்திஜி அவர்களுடைய ஒரு ஸ்பீச்சில் நான் ஒன்று கேட்டிருக்கேன். அவர் என்ன சொன்னாருன்னு சொன்னால், அந்த ஸ்பீச்சில் நான் நிறைய எழுதுவேன், பேசவும் செய்கிறேன், ஆனால் இந்த எழுத்தில் ஒரு முக்கியத்துவம் இருக்குது. என்ன இருக்குதுன்னு சொன்னால், நம்மளால் தப்பாக எழுதவே முடியாது, வாய் தவறி வார்த்தைகள் வந்துடும் பேசும்போது, ஏன்னா அது ஒரு ஸ்பான்டேனிட்டியில் ஏதோ ஒன்று வந்துடும். ஆனால் எழுத்தில் வந்து அந்த மாதிரி என்ன வராதுன்னு சொன்னால், ஒரு வாய் கை தவறி அந்த மாதிரி வராது. ஏன்னா நம்ம இன்னும் ரொம்ப கான்ஷியஸாக இருப்போம், என்ன எழுதுகிறோம் என்ன பதியப்படுதுங்கிறதுல கான்ஷியஸாக இருப்போம். ஸோ கான்ஷியஸ்னஸ் வந்து ஒரு ஐடியா கன்வே பண்ணுறதுல வீடியோவோட ஆடியோ வீடியோவோட எழுத்துக்களில் ரொம்ப கான்ஷியஸ்னஸ் ஜாஸ்தி இருக்கும். அதனால் எழுத்துக்களுக்கு எப்பயும் மதிப்பு ஜாஸ்தின்னு சொல்லி சொன்னார். அது வந்து எனக்கு ஒரு மைண்ட் ஓப்பனிங்காக இருந்தது. அது அப்புறமா பார்த்தா கான்ஷியஸாக யோசித்து பார்த்தா உண்மை. ஸோ அதை வந்து இந்த ஆர்டிக்கல் படிக்கும்போது நான் உணர்ந்தேன். இப்போ இதை வந்து ஒரு ஸ்பீச்சாக பேசும்போது இருக்கிற அதில் உள்ள அம்சத்தை விட அந்த எழுத்தில் வந்து அவரோட கருத்துக்கள், அவரோட எண்ணங்கள், அரசியல் பற்றின எண்ணங்கள் வந்து ரொம்ப ஆழமாக பதிவு பண்ணியிருந்தார். ஸோ இதோட மட்டும் இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு சில அரசியல் சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸ் இருக்குது, சின்ன சின்ன அப்டேட்ஸ். இது நம்ம நாளைக்கு அண்ணாமலை டுடேயில் நான் அதையும் சேர்த்து கவர் பண்ணுறேன். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்த ஸ்பீச்சில், இந்த ஆர்டிக்கலில் உங்களுக்கு எது வந்து ஒரு இம்பேக்ட் கொடுத்துச்சு, இல்லை நான் வந்து இதை ப்ரெசென்ட் பண்ணதில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்தோ இல்லாட்டி அதில் உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதையும் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.